Welcome back to Zana சமையல். மார்னிங் அந்த பேரிச்சம்பழ ஜூஸ் தான் எடுத்துருச்சு. இன்றைக்கி முதல் நாள் நைட்டே ஊற போட்டுட்டோம்னா நமக்கு அதை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலை. இன்றைக்கி இறாலும் மீனும் வாங்கியிருந்தேன். இறால் வந்துட்டு எனக்கு ஒத்துக்கிறாது, அலர்ஜி ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ நான் சாப்பிட மாட்டேன். அதனால நான் எனக்கு மீன் வாங்கிக்கிட்டேன். பசங்க எல்லோரும் சாப்பிடுவாங்க, வீட்டில் எல்லோரும் இறால் சாப்பிடுவாங்க. அதனால இறால் அவங்களுக்கு. இன்றைக்கி வந்து வெலை மீனும் மணலை மீனும் கொண்டு வந்திருந்தாங்க. நான் வெலை மீன் தான் நான் 1/2 கிலோ வாங்கியிருந்தேன். அது கூட ஒரு மணலை மீன் வந்து எடுத்து போட்டிருந்தாங்க. எல்லா மீனுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. முன்னாடிலாம் எனக்கு மீன் வந்து பார்த்து வாங்க தெரியாது, எப்படி வந்து ஓப்பன் பண்ணி அதை பார்க்கணும் எப்படிங்கிறது. ஸோ என்னத்தையாவது வாங்கிடுவேன். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. மார்னிங் டிஃபனுக்கு வந்துட்டு இன்றைக்கி பால் பணியாரம் பாப்பா செஞ்சு கேட்டிருந்தா. நேற்றே செஞ்சு கேட்டேன், நாளைக்கு வந்து பால் பணியாரம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு 6 மணி போல் நம்ம ஊற போட்டோம்னா ஒரு 8:30 மணி போலெல்லாம் நம்ம அரைச்சி சுட ஆரம்பிச்சிடலாம். 200 கிராம் டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் உளுந்து போட்டோம்னா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு பச்சரிசி போட்டால் போதும், நல்லாயிருக்கும். அப்படி அரிசி போடலை அப்படின்னு சொன்னோம்னா ஒரு கரண்டி சோறு எடுத்து போட்டு கூட செய்யலாம். நல்லா சாஃப்டாகவும் வரும் பஞ்சு போல். நம்ம ஃபஸ்ட்டு சின்ன சின்ன உருண்டையெல்லாம் நம்ம போட்டால் தான் அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பாலில் அதை ஊற வைக்க போகும்போது அது நல்லா பெருசாக வரும். இது வந்து என்னோடய சின்ன பொண்ணோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஃபுட்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இதுக்கு வந்துட்டு தேங்காய் பால் வந்து ரொம்ப திக்காக இருக்கணும். திக்காக இருந்தால் தான் கொஞ்சம் இது பாலில் ஊறுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா தெரியாது. ஏன்னா சுகர் சேர்ப்போம் இல்லையா? ஸோ அப்போ பாலோட அந்த சுகர் சேர்க்கையில் அது கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். அது கூட கொஞ்சம் ஏலக்காய் நல்லா நச்சு பட்டுறணும். அப்போனா அது நல்லா ஸ்மெல்லோடு இருக்கும். நான் வந்து தேங்காய் அரைக்க போகும்போதே ஏலக்காயும் சேர்த்து போட்டே அரைச்சிடுவேன். அப்போ தான் அது வடிகட்ட போகும்போது சேர்த்து வடிகட்டிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா அது உள்ளேயே ஊறணும் அந்த பாலோடு சேர்த்து. அதுக்கப்புறமா தான் அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். குலோப்ஜாம் தான், அப்படியே குலோப்ஜாம் மெத்தட் தான். நான் இந்த வீடியோஸ்லாம் எடுத்து ஒரு 10 நாள் ஆகுது. நானும் அப்லோட் பண்ணுவோம் பண்ணுவோன்னு பார்க்குறது. அதுக்கப்புறமா கொஞ்சம் வேலைகள் பிஸியானதுனால அதை அப்படியே விட்டுறது. துணி வந்து துவைக்கிறது கூட ஒரு பெரிய வேலை கிடையாது. ஆனால் துவைச்ச துணிகளை பூரா வந்து மடித்து அதை கரெக்டான இடத்துல கொண்டு போய் வைக்கிறது தான் ஒரு பெரிய வேலை. மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் பார்த்தோம்னா
துவைச்ச துணிகளை ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. நிறையா வீடியோவில் நான் பார்த்துருக்கேன். நான் அப்படி இல்லைன்னு எல்லோரும் பொய் சொல்ல முடியாது. நிறையா வீடுகளில் வந்து துவைச்சி உடனே கொண்டு போய் நம்ம அதை மடித்து வச்சிட மாட்டோம். ஒரு இடத்துல ஒரு சேரோ ஒரு சோஃபாலேயோ ஃபஸ்ட்டு ஒரு போட்டு ஒரு 2 நாள் சென்றால் தான் அது மடிக்கவே ஆரம்பிக்கிறது. அது எதனாலனா, நான் என்ன தான் நம்ம மடித்து வச்சாலும் சரி, இந்த சின்ன பசங்க இருக்கிற வீட்டில் ஒரு ட்ரெஸ்ஸை எடுக்கிறேன்னு போய் பீரோலுக்கு போய் 2-3 ட்ரெஸ்ஸை வந்து அது தள்ளி விட்டுறது தான் காரணம். தள்ளி விட்டோன்னா அந்த மடிக்கிற எண்ணங்களே நமக்கு வரமாட்டேங்குது. தூக்கி ஒரு மூலையில் போடுற மாதிரி தான் வருது. அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆனோன்னே மடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஆளுக்கு இருக்கிற வீட்டுகளில் மட்டும்தான் அது உடனே உடனே அந்தந்த வேலைகள்லாம் நடக்கும். துணி எடுத்தோமா துவைச்சோமா மடித்தோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் வீடுகள்லையும் அந்த மாதிரி நடக்க வாய்ப்பே கிடையாது. அதுவும் ஸ்கூல் டைம்னால் சொல்லவே வேண்டாம்.
என்ன தான் ட்ரா வாங்கி கொடுத்து தனியாக யூனிஃபார்ம் வைக்கிறதுக்குன்னு எல்லா பசங்களுக்கு வந்து வசதி பண்ணி கொடுத்தாலும் சாக்ஸ் ஒரு இடத்துலையும் டை ஒரு இடத்துலையும் அந்த ஸ்கூல் போகிற டயத்தில் வந்து அது காணாம் அப்படின்னு சொல்லி கத்திட்டு தான் கிடப்பாங்க. இந்த ஒரு 1.5 மாதம் 2 மாதத்துக்கு வேணும்னா யூனிஃபார்ம் தொல்லைகள் இல்லாமல் இருக்கலாம். ஸ்கூலுக்கு கிளம்பையில அதை காணா இதை காணாங்கிற சத்தங்கள் இல்லாமல் இருக்குது. மற்றபடி இனி ஜூன் பிறந்ததுக்கப்புறமா அது எல்லார் வீட்லேயும் ஸ்டார்ட் ஆயிரும். கரெக்டாக அந்த பரபரப்பான அந்த மணி நேரம்னு பார்த்தோம்னா அந்த 8 to 8:30 தான். ஏன்னா எல்லாருக்கும் ஸ்கூல் வண்டியிலேருந்து வேன் எல்லாம் வந்துட ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த நேரம் தான் அறக்க பறக்க கிளம்புற மாதிரி இருக்கும்.
எப்போவும் வீட்டில் தானே சமைச்சிட்ருக்கீங்க, வாங்கம்மா இன்றைக்கி வெளில போகலான்னு சொல்லிட்டு தம்பி வந்துட்டு வெளில கூப்பிட்டான். ஸோ எங்கே என்ன ஏதுன்னு கூட கேட்கல. வெளியிலன்னு சொன்னோன்னே சொல்லவா வேணும், வீட்டில் பூட்டி போடுறதுக்கு வெளில எழுந்திரிச்சி உடனே கிளம்ப ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி புதன்கிழமை, அதனால் இன்றைக்கி நம்ம ஊரில் வந்து சந்தை நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இங்கேயும் நடக்கும். செடி தான் நான் வாங்கணுன்ட்டு இருந்தேன், இந்த ரம்பையில் வாங்கணும். முன்னாடி நான் வச்சுருந்தேன், அது வந்து வீணாயிடுச்சு. அது அடிக்கடி அது வீணாயிட்டே இருக்குது. இது வந்து ரேட்டும் கூட இருக்குதா, ஸோ நம்ம இந்த தடவை வாங்கி வைப்போம், ஒய்யாமல் இப்படியே போகுதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை வாங்கலாம். ஆனால் போயிட்டு வந்து நம்ம வாங்கலாம், இப்போ நம்ம வாங்கி வண்டிக்குள்ளே வச்சுட்டு போக முடியாது. ஸோ வீட்டுக்கு ரிட்டன் ஆக போகும்போது வாங்கிக்கலாமேன்னு கிளம்பியாச்சு. ராம்நாட்டில் வந்துட்டு இன்றைக்கி நல்ல மழை. உண்மையிலேயே பார்த்தா கிளைமேட் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது கடல் மாதிரி இருந்துச்சு வானத்தை பார்க்கவே. சம்மருக்கு மழை பெய்யும் இல்லையா, அந்த சீசன் தான் இப்போ ஆரம்பிச்சிருச்சு போல். 1 வீக்காகவே லைட்டாக தூறல் விழுகுது, அப்புறம் நல்ல மழையும் பெய்யுது இடி மின்னலோட. சரி நம்ம எப்படியே கடற்கரைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ கீழக்கரைக்கு தான் நம்ம போனது. அடிக்கடி நம்ம வீட்டில் பிரியாணி செய்கிறோம் இல்லையா, ஸோ மந்தி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கீழக்கரையில் இருக்கிற அரேபியன் மந்தி ஹோட்டலுக்கு தான் போயிருந்தோம், ரெஸ்டாரண்ட்டுக்கு.
மதியம் லஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கீழக்கரையில் இருக்கிற பக்கீரப்பா சீ பார்க்குக்கு தான் போனோம். ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு கடற்கரையில் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது கூட இன்னும் ஒரு 2 ஹவரில் வந்துட்டு அது ஓப்பன் பண்ணிடுவாங்க. அது வரைக்கும் அங்கனுக்குள்ளேயே எங்கேயாச்சும் காரில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்துச்சு. ஆனால் திடீர்னு வீட்டுக்கு கெஸ்ட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு 5 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ நம்ம அது வரைக்கும் லேட் பண்ணாமல் நம்ம பார்க்க போக வேணாம், இங்கனுக்குள்ளேயே ஒரு 1 ஹவர் இருந்துட்டு வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு தான் அங்கக்குள்ளே பசங்களை இறக்கி விட்டு விளையாட விட்டோம். ஆனால் அந்த சமயம் வந்துட்டு ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருந்தாங்க. என்ன படத்தோட ஷூட்டிங்லாம் தெரியலை. ஆனால் அவர் அந்த ஹீரோ வந்து அதிராம்பட்டினத்துக்காரவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு சின்ன பொண்ணும் அவங்களும் தான். ஏதோ ஒரு ஷூட், டான்ஸ் ஷூட் மாதிரி தான் இருந்துச்சு அதை பார்க்கையில். படத்தோட நேம் வந்துட்டு என் பக்கத்தில் உள்ளவங்க என்னமோ சொன்னாங்க, அது எனக்கு சரியாக இப்போ எனக்கு ஞாபகத்தில் இல்லை. ஆனால் ஷூட்டிங் எடுக்கிறது தான் அவ்வளோ லேசுப்பட்ட காரியம் இல்லைங்கிறது இதை பார்த்தோன்னு தான் தெரிஞ்சிச்சு. அந்த ஒரு ஷாட் எடுக்கிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணி கட் பண்ணி நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு டேரக்டர் கட் பண்ணிகிட்டே இருந்தார். அதை விட இவர் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர்னு சொன்னாங்க. ஸோ இவருக்கு பிடிக்க மாட்டேங்குது, டேரக்டருக்கு பிடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக இந்த சீனே தான் ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ நேரில் பார்த்தா தான் தெரியுது, ஒரு படம் வந்து எடுக்கிறதுக்கு அப்போ இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அந்த டேரக்டருக்கு வந்து மண்டை காஞ்சிருச்சு. அவர் செத்தைக்கு செத்த போய் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேறு நடந்து வந்துட்டு இருந்தார். இந்த ஈவினிங் டயத்தில் இந்த கடற்கரையோட அழகை உண்மையிலேயே பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த மலை மேகத்தோடு அந்த ஈவினிங் டைம் எப்பேற்பட்ட பெரிய மனுஷராக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைத்தனம் தன்னால் நமக்கு நம்மளை அறியாமலே வந்து அந்த கடற்கரையில் போய் விளையாட போகும்போது மைண்டுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தாலும் சரி, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னு ஃபேமிலியில் நினச்சோம்னா கண்டிப்பாக பீச்சுக்கு, எந்த பீச்சுக்கு வேணாலும் போங்க. போய் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்துட்டு ஃபேமிலியோடு கொஞ்சம் என்ஜாய் பண்ணோம்னா அது ஒரு சந்தோஷம்தான் என்றைக்குமே. ஒன்றே ஒன்றுக்கு தான் பிரச்சனை, இந்த ஜெல்லி ஃபிஷ்ஷு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபிஷ்ஷுக இருந்தால் மட்டும்தான் அந்த கடற்கரையில் கொஞ்சம் நம்ம சின்ன பிள்ளைங்களை விளையாட விட கொஞ்சம் பயப்படணும். என்னோடய செப்பல் தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுச்சு. நான் வந்துட்டுக்கு இந்த பக்கமாக அந்த ஷூட்டிங் பார்த்துட்டு இருந்தேன், அதோட செப்பல் தன்னால் போயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் தூரம் போய் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போவும் அதே சீன் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க அதே இடத்துல இருந்து. இப்போ 1 ஹவர் ஆயிடுச்சு. 1 ஹவர் ஆனாலும் அந்த சீன் வந்து இன்னும் முடியலை. இப்போவும் அவர் அதே இடத்துல தான் டான்ஸ் ஆடிட்டே இருக்கார் அந்த ஹீரோ. அங்கே இருந்தவங்க நிறைய பேர் ரொம்பவே கடுப்பாயிட்டாங்க. என்ன எவ்வளோ நேரமாக இதையே எடுத்துகிட்டு இருப்பாங்க, ரெண்டு பக்கமும் நடக்கவும் விட மாட்டேங்கிறாங்க, ரெண்டு சைடும் அந்த சைடு போகாதீங்க இந்த சைடு போகாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் கடுப்பாயிட்டாங்க. ஒரு வழியாக நாங்கள் கிளம்பிட்டோம், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
வர்ற வழி பூராமே நல்லா ஆவாரம் பூ நிறையா இருந்துச்சு ரோடு பூராமே. ஸோ எங்களுக்கு ஆவாரம் பூ கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. அதனால் அதை இறங்கி கொஞ்சத்தை பறித்தோம். ஆனால் வந்துட்டு கொஞ்சம் தூர் மாதிரி சின்ன சின்ன செடிகள் இருந்துச்சு. அதை பறிச்சுட்டு வந்து வீட்டில் வைக்கலாமேன்னு அதையும் எடுத்துக்கிட்டாச்சு. ஓகே, இன்றைக்கி விளாக் இதோட முடிஞ்சுச்சு. இன்ஷால்லா நாளைக்கு என்னங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.